Sixth first term third lesson சிந்து சமவெளி நாகரிகம். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் செம்பு. வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் நடன மாது சிலை எங்கு கண்டெடுக்கப்பட்டது? மொகஞ்சதாரோ. கேவிடி என்பது கொற்கை, வஞ்சி, தொண்டி. கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்ரை, உறை, கூடல் நகர் என்ற பெயர் கொண்ட இடங்கள் எந்த நாட்டில் தற்போதும் உள்ளன? பாகிஸ்தானில். கொற்கை, பூம்புகார் போன்ற சமகால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர் கொண்ட இடங்கள் எந்த நாட்டில் தற்போதும் உள்ளன? ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தானில் உள்ள தமிழ் பெயர் உடைய ஆறுகள் காவ்ரி, பொருணஸ். பாகிஸ்தானில் உள்ள தமிழ் பெயர் உடைய ஆறுகள் காவிரிவாலா, பொருணை. சிந்துவெளி மக்களின் உடை எதனால் ஆனது? பருத்தி பொதுவான பயன்பாட்டில் இருந்தது. கம்பளி அணிந்தனர். சிந்துவெளி மக்களிடம் எது இருந்ததற்கான ஆதாரம் இல்லை? படை இருந்ததற்கான ஆதாரம் இல்லை. சில ஆயுதங்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. சிந்துவெளி மக்கள் எங்கு உலோகத்தின் பயனை அறிந்திருக்கவில்லை? எந்த உலோகத்தின் பயனை? எந்த எந்த உலோகத்தின் பயனை அறிந்திருக்கவில்லை? இரும்பு. சிந்துவெளி மக்கள் எந்த உலோகத்தின் பயனை அறிந்திருக்கவில்லை? ரெண்டு வாட்டி எழுதிட்டேன். இரும்பு. சிந்துவெளி மக்கள் ஆபரணங்கள் செய்ய எதனை பயன்படுத்தினர்? சிவப்பு நிற மணிக்கற்கள். சிந்துவெளி மக்கள் ஆபரணங்களை யார் விரும்பி அணிந்தனர்? ஆண் பெண் இருவருமே. சிந்துவெளி மக்களின் தொழில்கள் என்னென்ன? வேளாண்மை, கைவினைப் பொருட்கள் செய்தல், பானை வனைதல், அணிகலன்கள் செய்தல், கால்நடை வளர்ப்பு. சிந்துவெளி மக்களிடையே எத்தகைய வழிபாடு இருந்திருக்கலாம் என தெரிகிறது? தாய் வழி வழிபாடு, பெண் சிலைகள் இருந்ததனால். சிந்துவெளி நாகரிக கால பொம்மைகள் எதனால் செய்யப்பட்டிருந்தன? சுடுமண்ணால். ஹரப்பா நாகரிகம் எப்போது சரியத் தொடங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில். பழமையான நான்கு நகரங்களில் அதிக பரப்பை கொண்டிருந்த நக நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம். மொகஞ்சதாரோ எந்த அமைப்பால் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? யுனெஸ்கோ. கார்பன் வயது கணிப்பில் பயன்படும் ஐசோடோப்பு சி ஃபோர்டீன். உலகில் முதன் முதலில் கண்ட கட்டப்பட்ட பொதுக்குளம் எங்குள்ளது? மொகஞ்சதாரோ. சிந்துவெளி நாகரிகம் பரவியிருந்த எல்லை என்ன? கிழக்கில் காகர்கர் ஹாக்ரா நதி பள்ளத்தாக்கு வரைக்கும், மேற்கில் பலூச்சிஸ்தான் மக்ரான் கடற்கரை வழி வரைக்கும், வடகிழக்கில் ஆப்கானிஸ்தான் வரைக்கும், தெற்கில் மகாராஷ்டிரா வரைக்கும் பரவிந்தது. கிசே பிரமிடு யாரால் கட்டப்பட்டது? குஃபு மன்னரால். பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறில், பொது ஆண்டுக்கு முன் ரெண்டாயிரத்தி ஐநூறில். சிகரெட் என்பது என்ன? மெசபடோமியா ஊர் நம்மு என்ற அரசனால் அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்ட ஊர். சின் சந்திர கடவுள் எதுன்னு கேட்டால் சின். மெசபடோமியா ஊர் நம்மு என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்ட ஊர் தான் சிகரெட். அபுசிபிள் அபுசிம்பிள் எனப்படும் இரட்டை கோயில் யாரால் கட்டப்பட்டது? எகிப்து அரசன் இரண்டாம் ராம் ராமேசிஸால். சிந்து சமவெளி நாகரிகம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு.